வணக்கம் நேயர்களே, பார்த்தேன் ரசித்தேன் படித்தேனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது சுதா ஆழ்வான். அமரர் கல்கியின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற அலை ஓசை பாகம் மூன்று எரிமலை, அத்தியாயம் பதிமூன்று. பதிவிரதையானால். வாசல் வரையில் சூர்யாவை கொண்டு போய் விட்டுவிட்டு சீதா திரும்பி உள்ளே வந்தாள். உட்கார்ந்திருந்த ராகவன் ஆக்ரோஷத்தோடு எழுந்து நிற்பதைக் கண்டாள். அவனிடம் என்னடி ரகசியம் பேசினாய் என்று ராகவன் கண்களில் தீப்பொறி பறக்க கேட்டான். இன்னது சொல்கிறோம் என்பதை நன்கு உணராமலேயே, நான் என்ன பேசினால் உங்களுக்கென்ன என்றாள் சீதா. என்ன சொன்னாய்? எனக்கு என்னவா என்று சொல்லி ராகவன் சீதாவின் கன்னத்தில் பளீரென்று அறைந்தான். சீதா பல்லை கடித்து வலியை பொறுத்து கொண்டு, இவ்வளவுதானா? இன்னொரு கன்னம் பாக்கி இருக்கிறது என்றாள். ஓஹோ, அப்படியா? காந்தி மகாத்மாவின் சிஷ்யையாகிவிட்டாயாக்கும். இந்தா வாங்கிக்கொள் என்று இன்னொரு கன்னத்திலும் அறைந்தான். சீதா அவனை வெறிக்க பார்த்துவிட்டு சமையலறையை நோக்கி போனாள். எங்கே அவசரமாய் போகிறாய்? இங்கே வா, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போ என்று ராகவன் கத்தினான். சமையல் அறை உள்ளே இருந்த டம்ளரில் ஓவல்டின் எடுத்துக்கொண்டு வந்து மேஜை மீது வைத்தாள். வெறும் ஓவல்டினா அல்லது விஷத்தை கலந்து கொண்டு வந்தாயா என்று ராகவன் கேட்டான். ஆமா என்றாள் சீதா. அப்படியானால் நீயே சாப்பிடு. வேண்டாம், உனக்கும் இந்த உலகத்தில் வேலை கொஞ்சம் பாக்கி இருக்கிறது. இவ்வளவு சீக்கிரத்தில் உலகத்தை விட்டு போய்விடாதே என்று சொல்லிக்கொண்டே ராகவன் டம்ளரை கையில் எடுத்து அதிலிருந்த ஓவல்டின் பானத்தை ஜன்னல் வழியாக வீசிக் கொட்டினான். இப்பேற்பட்ட கொலை பாதகியை வீட்டில் வைத்துக்கொண்டு நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம். நாளைக்கு நான் புறப்பட்டு போய்விடுகிறேன் என்றாள் சீதா. எங்கே போவதாக உத்தேசம் என்றான் ராகவன். போகிறவள் எங்கே போனால் உங்களுக்கு என்ன? நீங்கள் ஏன் கேட்க வேண்டும் என்றாள் சீதா. உனக்கு நான் தாலி கட்டிய புருஷனாய் இருக்கிறபடியால் தான் கேட்டேன். முன்னே நான் போகச் சொன்ன போதெல்லாம் போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தாய். இப்போது நாளைக்கே போகிறேன் என்கிறாயே. எங்கே போவதாக உத்தேசம்? யாருடன் போவதாக உத்தேசம்? சூர்யாவுடனா? சூர்யா அழைத்து கொண்டு போனால் அவனுடன் போகிறேன், இல்லாவிட்டால் தனியாகப் போகிறேன் என்றாள் சீதா. சூர்யா உன்னை எங்கே அழைத்துப் போகப் போகிறான்? அவன்தான் நித்திய கண்டம் பூரணாயுசாக போலீசுக்கு பயந்து ஒளிந்து திரிகிறானே. நீ தனியாகத்தான் போகும்படி இருக்கும். எந்த ஊருக்கு போகப் போகிறாய்? எங்கேயாவது தொலைந்து போகிறேன். நீங்கள் தான் வாய் ஓயாமல் தொலைந்து போ என்கிறீர்களே.
இப்போதும் அதைத்தான் சொல்கிறேன். திவ்யமாய் தொலைந்து போ. போவதற்கு முன்னால் நான் கேட்கும் கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு போ. தொலைந்து போகப் போகிறவளிடம் கேள்வி என்ன கேட்பது, பதில் என்ன சொல்வது? பதில் சொல்லத்தான் வேண்டும். உன்னையும் சூர்யாவையும் பற்றி எனக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன சந்தேகம்? என்ன சந்தேகமா? உங்களுடைய நடத்தையை பற்றிய சந்தேகம்தான். ரொம்ப சந்தோஷம். சந்தோஷமா என்று சொல்லி ராகவன் சீதாவின் ஒரே கன்னத்தில் இன்னும் இரண்டு பலமான அறை கொடுத்தான். சீதா அவ்விடமிருந்து நகரவும் இல்லை, கண்ணீர் விடவும் இல்லை, முகத்தைச் சுருக்கக்கூட இல்லை. ரொம்ப சந்தோஷம், என்னை ஒரே அடியாக அடித்துக் கொன்றுவிடுங்கள் என்றாள். எதற்காக உன்னை கொல்ல வேண்டும் என்கிறாய் என்றான் ராகவன். கொன்றுவிட்டால் நாளைக்கு நான் ஓடிப்போக வேண்டிய அவசியம் இராது என்றாள் சீதா. உன் மனத்தில் ஏதோ களங்கம் இருக்கிறது. குற்றமுள்ள நெஞ்சு அடித்துக் கொள்கிறது. ஆகையால் தான் ஓடிப்போகிறேன் என்று சொல்கிறாய். என் மனத்தில் களங்கமும் இல்லை, நெஞ்சில் குற்றமும் இல்லை. பின் எதற்காக ஓடிப்போகிறேன் என்கிறாய்? கட்டிய புருஷனை விட்டுவிட்டு ஏன் ஓட வேண்டும்? உங்களுடைய மனது வேற்றுமைப்பட்டுவிட்டது. இனிமேல் நமக்குள் ஒட்டாது. மனது ஒட்டாதவர்கள் எப்படி சேர்ந்து வாழ முடியும்? என் மனது வேற்றுமைப்பட்டுவிட்டது என்றால் அதற்கு காரணம் உன்னுடைய நடத்தைதான். நான் இல்லாத சமயம் பார்த்து சூர்யா எதற்காக உன்னை பார்க்க வருகிறான்? இதோ பார், நீ உண்மையில் பதிவிரதையாக இருந்தால் பதிவிரதையாக இருந்தால் கடவுளே, இது என்ன விசித்திர உலகம் என்றாள் சீதா. மாயா உலகத்தைப் பற்றிய வேதாந்த பேச்செல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நீ பதிவிரதையா இருந்தால் நான் இப்போது சொல்லப்போகிறதை செய்ய வேண்டும். செய்வாயா என்றான் ராகவன். சீதா மௌனமாக இருந்தாள். நான் சொல்வதை செய்வாயா மாட்டாயா? சொல்லு பதில் என்று ராகவன் அதட்டினான். இன்ன காரியம் என்று தெரியப்படுத்தினால் என்னால் முடியும் முடியாது என்று சொல்லுகிறேன். காரியத்தை முதலில் சொல்ல முடியாது. நான் எது சொன்னாலும் நீ செய்ய தயாராயிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த வீட்டை விட்டு நடந்துவிட வேண்டும். நான் தான் போகத் தயார் என்று சொல்லிவிட்டேனே. இந்த நிமிஷமே வேண்டுமானாலும் கிளம்பி விடுகிறேன். ஆனால் நான் சொன்னதை மட்டும் செய்ய மாட்டாயாக்கும்? இன்ன காரியம் என்று சொல்லாமல் எப்படி செய்வதாக ஒப்புக்கொள்ள முடியும்? ஏன் முடியாது? புருஷன் சொல்வது எதுவானாலும் செய்ய வேண்டியது மனைவியின் கடமை அல்லவா? அந்யோன்ய தம்பதிகளாயிருந்தால் சரிதான். ஆனால் உங்கள் மனம் பேதலித்து விட்டது. என் பேரில் உங்களுக்கு சந்தேகம், உங்கள் பேரில் எனக்கு சந்தேகம். அப்படி இருக்கும்போது காரியம் இன்னதென்று தெரியாமல் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்?
என் பேரில் உனக்கு சந்தேகமா? அழகாய்த்தான் இருக்கிறது. அப்படியே இருக்கட்டும். நீ செய்ய வேண்டியதைச் சொல்கிறேன். இப்போதே இந்த நிமிஷமே போலீஸ் ஸ்டேஷனை நீ டெலிபோனில் கூப்பிட்டு சூர்யா இங்கு வந்துவிட்டு போனதை அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். ஒரு நாளும் மாட்டேன். ஏன் மாட்டாய்? சூர்யா பேரில் உனக்கு என்ன அத்தனை கரிசனம்? சூர்யா என்னுடைய மாமாவின் பிள்ளை. நம் இருவருக்கும் கல்யாணம் பண்ணி வைத்ததே அவன்தான். இப்போது சூர்யா தேச விடுதலைக்காக பாடுபட்டு வருகிறான். என்னிடமும் உங்களிடமும் நம்பிக்கை வைத்து நாம் காட்டிக் கொடுக்க மாட்டோம் என்று உறுதியாக நம்பி அவன் என்னை பார்க்க வந்தான். அவனை போலீசுக்கு காட்டிக் கொடுப்பது துரோகம், மகா பாவம். உன்னுடைய அம்மாஞ்சி சூர்யாவினால் எனக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது. புரட்சி வேலைகளில் அவன் ஈடுபட்டவன். அப்படி இருந்தும் சர்க்கார் உத்தியோகஸ்தனாகிய என் வீட்டுக்கு அவன் வந்து போவதும் பிசகு. அதனால் எனக்கு உத்தியோகத்தில் ப்ரமோஷன் தடைப்பட்டு விட்டது. எனக்கு கீழே இருந்தவர்கள் எல்லோரும் எனக்கு மேலே போய்விட்டார்கள். இன்றைக்கு தகவலாவது கொடுக்காவிட்டால் என்னுடைய உத்தியோகம் போய்விடும். போனால் போகட்டும். உத்தியோகத்துக்காக சிநேகித துரோகமான இந்த காரியம் செய்ய வேண்டாம். நான் வீடு வீடாக பிச்சை எடுத்தாவது ஏதோ கொண்டு வருகிறேன். சீ நாயே, உன்னுடைய பிச்சை காசு எதிர்பார்த்து நான் ஜீவிக்க வேண்டுமாக்கும்? அதெல்லாம் முடியாது. உன்னுடைய மூடத்தனத்துக்காக இரண்டாயிரம் ரூபாய் சம்பளம் உள்ள உத்தியோகத்தை விட்டுவிடச் சொல்கிறாயா? ஒரு நாளும் மாட்டேன். இந்த சங்கடம் குறுக்கிடாவிடில் சீக்கிரத்தில் இன்னும் பெரிய உத்தியோகம் எனக்கு கிடைக்கும். மாதம் மூவாயிரம் நாலாயிரம் சம்பளம் வரும். அதையெல்லாம் விட்டுவிடச் சொல்கிறாயா? உன்னுடைய புத்தி உலக்கை கொழுந்துதான். அப்படியே இருக்கட்டும். ஆனால் நான் போலீசுக்கு ஒரு நாளும் தகவல் சொல்ல மாட்டேன். அதை காட்டிலும் உயிரையே விட்டு விடுவேன். எனக்குத்தான் தெரியுமே, உன்னுடைய யோகியதை வெளியாகட்டும் என்று உன்னை டெலிபோன் பண்ண சொன்னேன். வெளியாகி விட்டது. இங்கே நிற்காதே, போ, தொலை என்று சீதாவின் கழுத்தை பிடித்து படுக்கையறை பக்கமாக அவளை ராகவன் தள்ளினான். சீதா படுக்கையறைக்குள் சென்று படுத்துக் கொண்டாள். கண்களில் ஒரு சொட்டு ஜலம் கூட வரவில்லை. கன்னத்தில் கணவன் அடித்த இடத்தில் விண் விண் என்று தெரித்துக் கொண்டிருந்தது. இன்று நடந்ததெல்லாம் உண்மையா அல்லது தூங்கும்போது கனவு கண்டோமோ என்று வியந்தாள். ராகவன் இருந்த அறையில் டெலிபோன் கருவியை டயல் செய்யும் சத்தம் கேட்டது. உடனே சீதாவின் காதுகள் கூர்மையாயின. அவளது உள்ளம் ஒருமுகப்பட்டது. ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா என்று ராகவனுடைய குரல் காதில் கேட்டதும் சீதா பளிச்சென்று எழுந்து ஓடி வந்தாள். டெலிபோன் ரிசீவரை வைத்திருந்த ராகவன் கையை கெட்டியாக பிடித்துக்கொண்டு, யாருக்கு டெலிபோன் செய்கிறீர்கள் என்று கேட்டாள்.
கோபத்தினால் முகம் கருத்து கண்கள் சிவந்து கொடூரமாய் விழித்த ராகவன், உனக்கு என்ன அதை பற்றி என்றான். எனக்கு ஏன் சம்பந்தம் இல்லை. நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ண பார்க்கிறீர்கள் சூர்யாவை பற்றி. அதற்கு நான் ஒரு நாளும் விடமாட்டேன். என்னை கொன்றுவிட்டு டெலிபோன் செய்யுங்கள் என்றாள் சீதா. நாளைக்கு நான் ஆபீஸிலிருந்து டெலிபோன் பண்ணினால் என்ன செய்வாய் என்றான் ராகவன். அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. என் காதில் விழாதிருந்தால் சரி என்றாள் சீதா. சூர்யாவிடம் உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை? உனக்கும் அவனுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை என்று சொன்னாயே. அப்படி நான் சொல்லவில்லை. இந்த உலகத்திலேயே சூர்யா ஒருவன்தான் என் பேரில் அபிமானம் உள்ளவன். எனக்காக எது வேண்டுமானாலும் செய்ய தயாராயிருப்பவன். அவனை நீங்கள் காட்டிக் கொடுப்பதை நான் எப்படி பார்த்து கொண்டிருக்க முடியும் என்று சீதா கேட்டாள். அடி பாதகி, சூர்யாவின் மோகம் உன்னை எவ்வளவு தூரம் பைத்தியமாக்கியிருக்கிறது என்று இப்போதல்லவா தெரிகிறது. ரொம்ப சந்தோஷம். என்னடி சந்தோஷம், என்ன சந்தோஷம் என்று சொல்லிக்கொண்டு கையை ஓங்கினான் ராகவன். இவ்வளவு படு பாதகமான விஷயத்தைச் சொல்லியும் உங்கள் நாக்கு அறுந்து விழாதது பற்றி சந்தோஷம். என் நாக்கு அறுந்து விழ வேண்டுமா? சாபம் வேறு கொடுக்கிறாயா என்று சொல்லிக்கொண்டே மிக மிஞ்சிய கோபக்காரனாக இருந்த ராகவன் டெலிபோன் ரிசீவரை வைத்திருந்த கையினாலேயே ஓங்கி ஒரு அடி அடித்தான். அந்த அடி சீதாவின் காதின் மேல் விழுந்தது. அவ்வளவுதான். சீதாவின் முகத்தில் திடீரென்று ஒரு மாறுதல் ஏற்பட்டது. கண்களில் நீர் ததும்பிற்று. அடித்த காதை கையினால் பொத்திக் கொண்டாள். அம்மா, அம்மா, அலை ஓசை கேட்கிறதே, அம்மா என்னை அழைத்துக் கொண்டு போ அம்மா என்று விம்மலும் அழுகையுமாக கதறினாள். முகத்திலும் கண்களிலும் வெறி தாண்டவமாடியது. சீதாவுக்கு ஹிஸ்டீரியா வந்துவிட்டது என்று ராகவன் உணர்ந்தான். உடனே அவளை மெதுவாக பிடித்து சோஃபாவில் உட்கார வைத்தான். தானும் பக்கத்தில் உட்கார்ந்தான். வேண்டாம் சீதா, வேண்டாம். நான் உன்னை சோதனை அல்லவா செய்தேன்? உண்மை என்று நினைத்து கொண்டாயா என்று சாந்தமான குரலில் பேசிக்கொண்டே முதுகிலே லேசாக தடவி கொடுத்து கொண்டிருந்தான். சற்று நேரத்துக்கெல்லாம் சீதா சோஃபாவில் குப்புறப்படுத்துக் கொண்டாள். விம்மலும் அழுகையும் நின்றன. சீதா நித்திரையில் ஆழ்ந்து விட்டாள். வீட்டுக்கு வெளியே சென்ற சூர்யா காம்பவுண்டு கேட்டின் கதவை திறந்து மூடிவிட்டு மறுபடியும் தோட்டத்துக்குள் நுழைந்து வீட்டின் ஒரு ஓரமாக செடிகள் மரங்களின் மறைவில் சத்தமின்றி நடந்து வந்தான். ராகவனும் சீதாவும் இருந்த அறையின் ஜன்னலுக்கு அருகில் மறைவாக நின்று நடப்பதை எல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தான். பேசிய விஷயங்கள் எல்லாம் நன்றாக காதில் விழவில்லை. ஆனால் கண்கள் எல்லாவற்றையும் நன்கு பார்த்தன. ராகவன் டெலிபோன் கட்டையால் சீதாவை அடித்ததையும் அவள் அம்மா அம்மா என்று அலறியதையும் பார்த்த பிறகு சூர்யாவால் பொறுக்க முடியவில்லை.
கைத்துப்பாக்கியை எடுத்து சுட்டுவிடலாமா என்று ஒரு கணம் நினைத்தான். ஆனால் அது தவறு என்றும் பல முக்கியமான காரியங்கள் பாக்கி இருப்பதால் இன்னும் ஒரு நாள் பொறுத்திருக்க வேண்டும் என்றும் தீர்மானித்தான். அடுத்த காட்சியையும் பார்த்துவிட்டு சூர்யா அங்கிருந்து நடையை கட்டினான். நள்ளிரவுக்கு பிற்பட்ட பின்னிரவில் பழைய டில்லி நகரத்தை நோக்கிச் சென்று கொண்டிருந்த சூர்யாவின் உள்ளம் அன்று வரை இல்லாத மாதிரி கொந்தளித்தது. தேசம் எப்படி போனால் என்ன? சுதந்திரம் எக்கேடு கெட்டால் என்ன? தேசத்தையும் சுதந்திரத்தையும் கவனிக்க எத்தனையோ பேர். ஆனால் சீதா அனாதை, திக்கற்றவள். அவளை சந்தோஷமாக வைப்பதுதான் என் முதல் கடமை. அந்த கடமையை எப்படி நிறைவேற்றுவது? நாளைக்கு தாரிணியை கேட்டுக்கொண்டு தீர்மானிக்க வேண்டும். அதுவரையில் பாவம் அந்த ராட்சதனிடம் அகப்பட்டுக் கொண்ட என் அத்தங்காள் உயிரோடு இருக்க வேண்டுமே. இத்தகைய சிந்தனையில் ஆழ்ந்த வண்ணம் சூர்யா நடந்தான். போக வேண்டிய இடம் போய்ச் சேர்ந்து படுத்துக்கொண்ட பிறகும் தூக்கம் வந்தபாடில்லை. அன்று அவனுக்கு சிவராத்திரி ஆயிற்று. அத்தியாயம் பதிமூன்று பதிவிரதையானால் நிறைவுற்றது. அன்பான நேயர்களே, இது போன்ற மேலும் சுவையான கதைகள் மற்றும் கட்டுரைகள் கேட்க பார்த்தேன், ரசித்தேன், படித்தேன் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு போன்றவை பிளேலிஸ்டுகளாக வரிசைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனைய பிற கதைகளையும் நீங்கள் கேட்டு மகிழலாம். தமிழ் கதைகள் கேட்க ஆர்வம் உள்ள உங்கள் குடும்பத்தார் மற்றும் நண்பர்களிடம் பகிருங்கள். மிக்க நன்றி.